ஜார்க்கண்ட் மாநிலம் கர்வா மாவட்டத்தில் பகோ குந்தர் கிராமத்தைச் சேர்ந்த புத்தநாத் சிங் இவருக்கு பார்த்தீங்கன்னா சுனிதா என்ற 22 வயது பெண்ணுடன் திருமணமும் ஆயிருக்கு. 36 நாட்களுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கு. சில தினங்களிலே பார்த்தீங்கன்னா புத்தநாத் எனக்கு பிடிக்கவில்லை, அவருடன் என்னால் வாழ இயலாது என்று உறவினர்களிடம் சுனிதா கூறியிருக்காரு. இருப்பினும் எந்த பிரச்சனையும் இல்லாதது போல் அந்த பெண்ணின் குடும்பத்தினர் சுனிதாவை அவரது கணவர் வீட்டுக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த சுனிதா பார்த்தீங்கன்னா கணவருக்கு சாப்பாடு பரிமாறும் போது அதில் விஷத்தை கலந்திருக்காரு. அந்த உணவை சாப்பிட்ட சிறிது நேரத்தில் அவருக்கு வாந்தி வந்திருக்கு. உடனடியாக அந்த நபரை மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. புத்தா சிங் பார்த்தீங்கன்னா சிகிச்சை பலனின்றி இறந்திருக்காரு. இது குறித்து புத்தா சிங்கின் தாயார் போலீசில் புகாரும் செய்திருக்காங்க. அதில் எனது மருமகள் தான் எனது மகனை கொலை செய்ததா என்று தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து போலீசார் நடத்திய விசாரணையில சுனிதாவை கைது செஞ்சு தொடர்ந்து விசாரணையும் நடத்தி வருகிறாங்க. அந்த பெண்மணியும் எனக்கு பிடிக்காத நபரை திருமணம் செய்து வச்சதால என்னால சந்தோஷமா அந்த நபரோட வாழ முடியல, குடும்பத்துல சொல்லியும் எந்த நடவடிக்கையும் இல்லாத காரணத்தினால தன்னுடைய கோபத்தால இந்த சம்பவம் நடந்துச்சுன்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.